ஹாய்.
ஹாய், இவங்களாம் என்னோட மாமியார். பார்க்கறது அப்படி இருக்க மாட்டாங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஹாய்.
திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோம். ஸோ எங்கள் மாமியார், சின்ன மாமியார் வீடு இங்கே இருக்குது. ஸோ அவங்க வீட்டில் தான் சாப்பிட வந்திருக்கோம்.
பெரிய மாமியார்.
இவங்க பெரிய மாமா, எங்கள் மாமியார். ஐயோ,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
மசால் வடை.
அவ அந்த வடையை பார்த்து வாந்தி
ஆனால் பொம்பளைக்கு பொம்பளைக்கு ஆகாதுன்னுவாங்களா, அவங்க நல்லா செய்கிறாங்க. இவங்க வந்து வாந்தி எடுத்து காமிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப நல்லாவே இருக்குது. எனக்காக என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க.
ஒன்றும் இல்லை, வாங்க. நீங்கள் வந்தது சந்தோஷம் அவ்வளோ. இன்னைக்கு என்ன நான்வெஜ் செய்ய முடியல, அவ்வளோதான். மாமியார் இன்னைக்கு இது இல்லை, அமாவாசை இல்லை.
அது பரவாயில்ல. திருவண்ணாமலை வீட்டில் இன்னும் இந்த மாதிரி இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. குட்டி உரல் என்னது இது?
அந்த பூண்டு மசாலா நல்லா இருக்குது.
வந்து பூண்டு இது பண்ணுறது தானே?
ஆமாம் ஆமாம்.
இது என்ன என்ன வத்தல் இது?
அப்பளம்.
அப்பளமா?
ஆ, அப்பளப்பூ.
அப்பளப்பூ. இது நீட் நீட்டாக இருக்குது. ஆக்சுவலாக வேறு யாரோ கூட எனக்கு நேற்று கொடுத்தாங்க.
ஆ ஆ இது இங்கே ஃபேமஸுங்க.
அப்படியா?
ஆமாம், கூட்டு கூட்டெல்லாம் விற்பாங்க இதில்.
திருவண்ணாமலை ஃபேமஸா? ஓகே. இந்த இந்த மாமியார் எவ்வளோ அழகாக குக் பண்ணுறாங்க. எங்கள் மாமியார் பாருங்க, எனக்கு கூட கொடுக்காம எப்படி எடுத்து சாப்பிட்டுங்கிறாங்க பாருங்க. பார்த்தீங்களா? வாழ்க்கை வளமுடன். சாப்பிட வரலையா? சாப்பிட வரலையா நீங்களா? மாமனார் வராரு பாருங்க, ஓட ஓடி வராரு. இலையை பார்த்தாலே எவ்வளோ பெருசு இருக்குது, அவ்வளோ ஐட்டம் வரும்னு நினைக்கிறேன். இல்லை சும்மா இலையை மட்டும் அப்படி காமிச்சு
ஐட்டம் கிடையாது.
ஐட்டம் இருக்கு மாப்பிள்ளைக்கோசரம் ஸ்பெஷல்.
அல்வா அல்வா கொடுக்குறாங்க பார்த்தியா? அவங்க சொல்லும் போதே அல்வா தான்
ஏற்கனவே மாப்பிள்ளைக்கு அல்வா கொடுத்தாச்சு.
நிறைய கொடுக்குறாங்க.
ஏற்கனவே பெரிய அல்வா கொடுத்துருக்கீங்க.
என்ன சந்தோஷம் பாருங்க அவர் மூஞ்சில. என்ன இருக்குது? அல்வா, வடை, உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு, வாழைக்காய் பொடி மாசு, பொடலங்காய் கூட்டு. உங்களுக்கு வடைச்சல் இருக்குங்க. நீங்க
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பாவப்பட்ட ஜென்மம் தான் என்னோட மாமனார். ஏன் ரெண்டு விதத்தில் தனியாக இல்லை, அல்வா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாங்க, வேற எதுவும் கிடையாது. மருமகள்லாம் தனியாக எதுவும் செய்யல.
உட்காருங்க.
மருமகன் பார்த்து நடிக்கிறீங்கடாவா?
அதான் சுட சுட சோறோட
எங்க மாப்பிள்ளை இதெல்லாம் நடிக்கணும்னு அவசியம் கிடையாது. முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் சாம்பார்.
கத்திரிக்காய் சாம்பார் அது. பா என்ன ஒரு நான் நான்வெஜ் கூட செஞ்சிடலான்னு, இந்த வெஜ்ஜு செய்கிறது கஷ்டம்னுவாங்க. கரெக்டாக? அதுதானே ரொம்ப நேரம் எடுக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
இது இந்த வீடியோ எடுப்பது என் மாமியார், அதனால் ஃபுட்டேஜ் ஒழுங்காக வரலன்னா அது ஏன் தப்பு இல்லை. ஓகே, சாப்பாடு சாப்பிட போகிறோம். வகை வகையாக வச்சுருக்காங்க பாருங்கள்.
ம் வகை வகையாக இருக்குது. சாம்பார் ஊற்றுங்களா? சாம்பார்,
கத்திரிக்காய் சாம்பார்,
கத்திரிக்காய், முருங்கைக்காய்.
ஓ முருங்கைக்காய் இருக்குது, சூப்பர். இவ்வளோ ஐட்டம் வெஜ்ஜில் பண்ணிக்கிறாங்க, செம்மையாக இருக்குது. இந்த சாம்பாரும் இந்த சூடாக சாப்பாடும் வேறு லெவல், வேறு லெவலில் இருக்குது. நல்லா டெய்லி சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
டெய்லி போட மாட்டாங்க.
நல்லா சொன்னார்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
குறுக்கில் வந்ததுக்கு நன்றி மாமா. இங்கே பாருங்க, இந்த மாமனார் இருக்காரு.
சொல்ல நீ என்ன சாப்பாடு மாட்டேன்.
எல்லாம் என்ன
நாங்கள் டெய்லி மாப்பிள்ளை போடுவோம். அதே எப்படி நீங்கள் டிசைட் பண்ணுறது?
டெய்லி போடலாம்.
போட மாட்டாங்கன்னு எப்படி சொல்லலாம்?
ஒரு பாசமான சண்டையாக இருக்குது. சூப்பராக இருக்கும். சூப்பராக பண்ணிருக்கீங்க. எவ்வளோ நேரம் காலைல எப்போ ஆரம்பிச்சிங்க சொல்லுங்க பாருங்க.
ஏங்க நைன் தேர்ட்டி? ஆமாம், நைன் தேர்ட்டி வந்து மணி டூ மணி பன்னெண்டுக்கே முடிச்சிட்டேன்.
என்ன டைமு? இப்போ வந்து ஒன்றரை பன்னெண்டு.
இல்லை, பதினொன்று தான் முடிச்சோம்.
என்ன பெரிய வேலை சாப்பாடு.
ஸோ ரெண்டரை மணி நேரம்.
இல்லை, பதினொரு மணி தான் முடிச்சிட்டாங்க. நான் வரும்போது ரெடியாக தான் இருந்தது.
அப்படியா?
அவர் வந்து பூஜை பண்ணல அமாவாசை இல்லையா?
ஓகே ஓகே ஓகே. அப்படின்னா ஒன்றரை மணி நேரத்தில் முடிச்சிட்டிங்க. இவ்வளோ உண்மையிலே பெரிய விஷயந்தான்.
ஒரு மணி நேரம் தான் சமையல்.
தெரியல, அது எல்லாருக்குமே யூஸ்வலாக எல்லாரும் பண்ணுறது தானே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு
இல்லை, அவர் ஒரு மணி நேரம் முடிச்சுவா சமையல்.
அப்படியா?
கரெக்டாக ஒன் ஹவர்.
ஏசி கிச்சன் ரூமில் உண்மையிலே ஏசி போடுங்க.
கிச்சனுக்கு ஏசி தானே,
இல்லை, ஒரு மணி நேரம் நீங்கள் ஏசி போகணுன்னா அர்த்தம்.
ஒரு மணி நேரம் தான் அங்கே நின்று பாருங்க. நீங்கள் அவ்வளோ சொல்கிறீங்கல்ல.
அவர் கரெக்டாக சொல்லுங்க தானே.
நான் இதை வந்து இப்போ சொல்லலை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எல்லார் வீட்டையும் இந்தியாவில் வந்து கொஞ்சம் ஏசி போட்டாங்கன்னா அவங்க வேலை செய்கிறவங்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்குது. அந்த புகை வர்றதுனாலயா எதுக்காகன்னு தெரியல.
ஏசி ஒன்றாவதுப்பா.
ஆ
அந்த இது ஃபேன் போட்டால் தான் அந்த குக் பண்ணுற நேரத்தில் ஒரு
எக்ஸாஸ்ட்
ம்
மாதிரி இது அடிக்கும்ல.
எக்ஸாஸ்ட் பண்ணா
எக்ஸஸில் இந்த நார்மல் ஃபேனு நம்ம சிம்லி போட்டுக்கிறோம்ல, ஒரு மணி நேரம் தானே, அதனால சரி விட்டாச்சுன்னா
ம் ஸோ கருத்துங்க. ஓகே ஓகே. ஆனால் அந்த கஷ்டத்துலேயும் செஞ்சு கொடுக்குறீங்களா, அதுதான் இப்போ நாங்கள் சாப்பிடும் போது தானே உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் வருது.
அதில் ஒரு சந்தோஷம்
ஓகே, ஓகே. எடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல, டவுட்டு தான். வேணும்னே கட் பண்ணுறாங்க.
இருக்கலாம் இருக்கலாம்.
சாப்பாடு எப்படி இருக்குது?
டெய்லி சாப்பிட்றோம்.
டெய்லி சாப்பிட்ற சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு சாப்பாடு கொடுத்தாங்கன்னா அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்க.
டெய்லியே
டெய்லி சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு. ஓ, டெய்லி உங்களுக்கு இந்த மாதிரி சுவையான சாப்பாடு உங்கள் வீட்டிலேருந்து கிடைக்குதுன்னு சொல்கிறாரு. வேற ஒன்றும் இல்லை. கேமரா எடுக்கிற பாருங்க அவங்க ஒய்ஃபு. ஸோ அவங்கள பார்த்தா சொல்கிறாரு, அவங்க வேறு யாரும் இல்லை, எங்கள் மாமியார். ஸோ அதனால் வந்து பயந்துன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். டெய்லி சாப்பிட்ற மாதிரி அழகாக இருக்குது அப்படின்றாரு. நான் தனியாக கேட்டுக்கிறேன். இது என்ன கூட்டு?
புடலங்காய்,
ம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து வாழைக்காய் பொரியல், பொடி மாஸ்.
வாழைக்காய் பொடிமாஸ், உருளைக்கிழங்கு வறுவல், பக்கத்தில் இருக்கிறது அல்வா,
இது உருளைக்கிழங்கு. இது எனக்கு நல்லா தெரியும். அல்வா நிறைய கொடுத்துட்டீங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
அது மசால் வடை, இது சிப்ஸ். எங்கள் அக்கா சமையல் மட்டும் பண்ண மாட்டா, அதை ரசித்து பண்ணுவா.
இது வடை. ரசித்து ருசிச்சு அப்படிதான் பண்ணணும்.
ஆமாம், ருசிக்க மாட்டா, ரசித்து பண்ணுவா.
எங்க காய் ஏதோ
சமையல் கலையை ரசித்து பண்ணக்கூடியவள்.
ம், நல்லா இருக்கும் சிப்ஸ்.
அது மட்டும் அவள் செய்யவில்லை.
அதுதான்.
சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க.
சாம்பார் இல்லை ரசம்,
போதும் போதும் போதும்.
நல்லா சத்தமாக பேசுங்க மாமியார். என்னை திட்டு, என்னையும் எங்கள் மாமனாரையும் திட்டும் போது மட்டும் நல்லா கத்துறீங்கல்ல.
சாம்பார் இல்லை ரசம், சாம்பார் இல்லை ரசம்.
ரசமா அது?
என்னைக்கு மருமகன்க வீட்டுக்கு வந்தாங்களோ அதனால வாய் அடங்கிடுச்சு.
பொய் சொல்கிறாங்க. எடிட்டர் முடிஞ்ச அதை கட் பண்ணிக்கப்பா.
ஓகே.
நல்லா இன்றைக்கி வந்து ஆக்சுவலி வந்து ஃபுல் வெஜ்ஜு தான். ஆனால் இவங்களாம் வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்க, வெஜ்ஜு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நான்வெஜ் சூப்பராக செய்வாங்க. அதை ஒரு நாள் நான் வந்து ஸோ மேபி சென்னையில் அதாவது ஆ அமாவாசையா?
அமாவாசை, இன்னைக்கு அமாவாசை, அமாவாசையை பற்றி சொல்லுங்கள்.
ஓ, அதனாலயா? இல்லை இல்லை, இவங்க அமாவாசை இல்லைன்னா அவங்க வெஜ்ஜு தானே சாப்பிடுவாங்க. ஏன் இன்னைக்கு வந்து அமாவாசை. எப்படி எப்படி இருக்குங்க? வீடியோ வீடியோ
இது இது உங்களுக்கு புதுசு. எப்பயுமே எங்கள் அக்கா வீட்டில் சாப்பிட்டு எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு. எங்கள் அக்கா சமையல் சூப்பராக இருக்கும்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இது நீங்கள் செஞ்சால் எவ்வளோ நேரத்தில் செய்வீங்க? அதே டைம் தானா?
சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. செம்ம சாப்பாடு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. வெஜ்ஜு வந்து உண்மையிலேயே பண்ணுறது கஷ்டங்க. அதாவது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நான்வெஜ் வந்து கொஞ்சம் ஈஸின்னு சொல்லுவாங்க, வெஜ் வந்து ரொம்ப கஷ்டம் அவங்க இது பண்ணுறதுன்னு. பாருங்க எவ்வளோ சுவையாக சாப்பிட்ருக்காங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது சாப்பாடு? எதனா பேசிக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நவுத்திட்டு இருக்காங்க என் மாமியார். சரி அதை விடுங்க. இப்போ பாருங்க சும்மா சூப்பராக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. மற்றபடி எல்லாம் சூப்பர் சாப்பாடுங்க. செம்ம வாய்ப்பே இல்லை, அவங்க தான் வந்து பண்ணாங்க. Thank you, thank you so much aunty.
Thank you.
பாருங்க எனக்கு எதோ எடுத்துகிட்டு வராரு மாமா.
ஒன்றும் இல்லை, பச்சை பழமா மஞ்சள் வாழைப்பழமா
எது நல்லா இருக்கும் இவ்வளோ நேரம் நம்ம வெஜ்ஜு சாப்பிட்டதுக்கு?
இது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடுங்க.
அப்படியா? Okay okay, thank you, thank you so much.
டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்மளாம் வந்து இவ்வளோ சாப்பிட்டோம்னா டக்குன்னு ஒரு கேப் விடுவோம். ஏன்னா எங்கள் மாமனார் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த வாழைப்பழம்னு வந்துச்சுன்னு வச்சுங்க, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் என்ஜாய் த வாழைப்பழம் சுகர் மேன். அப்படியே எங்கள் மாமியாரோட வீட்டுக்கு திருவண்ணாமலை இருக்க வீட்டை அப்படியே காமிக்கிறோம். காமிங்க.
இது பால்கனிங்க. இது ம் இது உள்ள என்ட்ரி.
இதுவா? ஓகே ஓகே. என்ட்ரன்ஸ்னு வந்த உடனே பாருங்க மாமா வர வைக்கிறார்.
வாங்க.
இது ஹாலு.
ஓகே,
அந்த பெட்ரூம் பாருங்க, அந்த பெட்ரூம் தனி பெட்ரூம்.
அங்கே ஒரு பெட்ரூம் இருக்கா? அங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது.
ஆ
அப்படியே போயிட்டே இருக்குது. ஏதோ ஒரு மகி கல்யாணம் இது மாதிரி போயிட்டு இருக்குது இந்த இடம்.
கிச்சனுங்க இது.
Okay super. இந்த மாதிரி உங்களுக்கு கட்டணும்னு ஐடியா இருந்தால் பாருங்கள்.
பூஜை ரூம்.
இது வந்து நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த அம்மிலாம் பாருங்கள், அந்த இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இதில் சமைக்கிறீங்களா இல்லை சும்மா ஷோவா?
சமையல் பண்றேங்க.
ஆ நிஜமா?
நிஜமா.
Okay okay. அது வந்து குட்டி வரல என்ன அந்த இது மாதிரி இருக்கு?
அது ஏதாவது நசுக்கிறதுக்கு எமர்ஜென்சிக்கு.
ஓ எமர்ஜென்சினா எந்த மாதிரி?
ஒரு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா மிக்சியில் யூஸ் பண்ண டப்பால use.
ஆ okay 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 okay. Current போச்சுன்னா அந்த டைமில் பாருங்கள், அதுதான் நம்மளுக்கு பழைய காலத்து இதுதான் வந்து உதவுது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா வெளிச்சம் வரல இன்னும் சம்மரில்.
ஆ வருங்க, இப்போ வெதர் ஒரு மாதிரி இருக்கிறதுனால அந்த மாதிரி.
ஓகே ஓகே, அடுத்த ரூமுக்கு போகிறோம். ஓ பெட்ரூமா?
ஆ
இது ஒரு பெட்ரூம். சூப்பர்.
உள்ள வாங்க. இது ஒரு ரூம்.
ஆ
இது வாஷிங் ஏரியாங்க இது.
ம் ஓ இது ஒரு அங்கே ஒரு பாத்ரூமா?
ஆமாங்க
ஓகே. ஸோ இங்கேயும் வருது. நல்லா வெளிச்சம் நிறைய இருக்கும்ல உங்களுக்கு. லைட்டே அவ்வளோ யூஸ் பண்ண தேவையில்ல.
ஆமாங்க, அதனால தான் போட்டு இப்போ மழை பெஞ்சதுனால இது மாதிரி போட்டு விட்டேங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் வெளிச்சமாக இருந்தது, பார்க்கணும் பின்னாடி.
Okay okay super. இந்த மாதிரி வீடெலாம் கட்டணும்னு ஆசையாக இருந்ததுன்னா இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைனிங் டேபிள் இதெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்கல்ல? ஆ வா,
ஆமாங்க, இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
இருபது வருஷம் ஆயிருக்கு.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா? இந்த டேபிள்லாம் பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்.
ஆமா.
எல்லார் வீட்லேயும் இப்போ நான் பார்த்துருக்கேன், எல்லார் வீட்லேயுமே டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மினிமம் வச்சுருக்காங்க ஒரு ஒரு ஐட்டமும். இல்லை எங்கள் வீட்லேயும் இருக்குது, அது மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். மச்சான் வந்திருக்கான், அக்ஷய். சாப்பிடு, எப்படா இருக்கு? ஆயின எங்க கேமரா பார்த்து சொல்லாமல் எங்கேயோ பார்த்து சொல்கிறேன். ஏன் நீங்கள் இலையில சாப்பிட மாட்டேன்? இலையில சாப்பிட பழகிக்கோ. ஓகே, எப்படி இருக்குது சாப்பாடு? உங்கள் அம்மா செஞ்சது டெய்லி நல்லா தான் இருக்குது சொல்லி தான் ஆகணுன்றியா? உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். சாப்பிட்டு சாப்பிட்டு வெக்கப்படாத, கேமரா நான் ஒன்றா வெக்கப்படுறான். எப்படி இருக்குது சொல்லு? சூப்பராக இருக்கா? வெஜ்ஜு உங்கள் உங்கள் அம்மா உங்கள் அம்மா செய்யறதுல வெஜ்ஜு பிடிக்குமா உனக்கு நான்வெஜ் பிடிக்குமா? நான்வெஜ்ஜா? பட் ஆனால் இன்றைக்கி வெஜ்ஜு தான். பட் நான்வெஜ் அவங்க பிடி செய்கிறதுல எது ரொம்ப பிடிக்கும்?
எறாவா? ஆ ஆ பிரியாணி அந்த மாதிரி.
அப்புறம் மட்டன் சுக்கா, ஆ பிரியாணி.
ஆ இங்கே பாருங்கள், ஜூஸ் எடுத்துன்னு வந்திருக்காங்க. நான் இது கேட்டால் எதுக்குங்க இந்த ஃபார்மாலிட்டிலாம் இந்த மாதிரிலாம் எடுத்துன்னு வந்தீங்க? யாருன்னா வந்தால் தான் இதெல்லாம் காமிக்க முடியும். நீங்கள் வந்து இங்கே மாட்டினீங்க, அதனால் என்கிட்ட காமிக்கிறாங்க. Thank you. Okay, super சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே இங்கேருந்து நான் கிளம்புறேன். Thank you, thank you so much aunty, uncle. உங்களை காணுமா? எங்கள் மாமனார் அவரை காணுன்றாரு. அவர் என்ன மாதிரி தான் சாப்பிட்டு. Thank you, thank you சொல்லுங்கள். Thank you, bye bye.
Thank you. Bye.